தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான இருபத்தி எட்டு புள்ளி நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான புத்தகரம் முத்து கௌகிய அம்மன் தேர் ஆதி திராவிடர்கள் குடியிருப்பு வீதிகளில் உலா செல்லக்கூடாது என்கின்ற காரணத்துக்காக சமூக விரோதிகள் சிலர் நேற்றிரவு ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேருக்கு தீ வைத்து எரிக்க முயற்சித்துள்ளனர். புதிய தேர் மீது போர்த்தப்பட்டிருந்த தார்பாய் மட்டும் எரிந்து தேர் சேதமடையாமல் தவிர்க்கப்பட்டுள்ளது. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் வழிகாட்டுதல் படி மேற்படி தேரை எரிக்க முயன்ற நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கட்சியின் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் திவா எழிலரசு தலைமையில் முன்னாள் மாவட்ட செயலாளர் ஐயா பாசறை செல்வராஜ் அவர்கள் காஞ்சிபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் இன்று காலை புகார் மனு அளித்தார். நிகழ்வில் கட்சியின் காஞ்சிபுரம் மாநகர மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதியாதவன், வடக்கு மாவட்ட செயலாளர் மேனகா தேவி கோமகன், ஒன்றிய செயலாளர் ஜார்ஜ் வளவன், நகர செயலாளர் வழக்கறிஞர் அசோக்குமார் உள்ளிட்ட காஞ்சிபுரம் தெற்கு வடக்கு மாநகர் மாவட்டங்களின் நிர்வாகிகள் மற்றும் புத்தகரம் கிராம மக்கள் திரளாக பங்கேற்றனர்.
காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம் வாலாஜாபாத் தெற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட புத்தகரம் கிராமத்தில் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலமாக திருவிழா நடைபெறவில்லை. இப்போது தமிழ்நாடு அரசு அறநிலையத்துறை சார்பாக இருபத்தி எட்டு புள்ளி நாற்பது ரூபாய் லட்சம் வழங்கி அந்த தேரை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அங்கே திருவிழா தேதி அறிவிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் நமது தலித் கட்சியுடைய முழுபெரும் தலைவர் அண்ணன் பாசறை செல்வராயுடைய சொந்த ஊர் அது. அவர் எங்களுக்கும் தேர் வர வேண்டும், இது அரசு அறநிலைத்துறை நிதியிலிருந்து உருவாக்கப்பட்ட தேர் எங்களுக்கும் வர வேண்டும், அதுவும் சேரிக்குள் மட் இல்லை, ஒரு பொதுவான இடத்திற்கு வந்தால் எங்களுக்கு உரிமை வழிபாட்டு உரிமை தேவை என்று கேட்டிருந்தார். அந்த அடிப்படையில் அங்கே வசிக்கிற சாதி இந்துக்கள் உங்களுக்கு தேரை அனுப்ப முடியாது என்று மறுத்தார்கள். அந்த வகையில் நாங்கள் சட்ட ரீதியாக இருபத்தி எட்டு இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு கொடுத்து முறையிட்டோம். இந்த தேர் எங்களுக்கு ஒரு பொதுவான இடத்தில் வந்து நிற்க வேண்டும், நாங்களும் அந்த தேரை வழிபட முனைகிறோம் என்று அவரிடத்திலே கேட்டுக்கொண்டிருந்தோம். அவர் உடனடியாக பீஸ் கமிட்டியை அறிவித்திருந்தார். அந்த பீஸ் கமிட்டியில் அண்ணன் பாசறை செல்வராஜ் தலைமையில் பங்கேற்றார்கள். இருதரப்பும் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. அடுத்த கட்டமாக அண்ணன் பாசறை செல்வராஜ் அவர்கள் மாநில வழக்கறிஞர் செயலாளர் அண்ணன் பார்வேந்திரன் வழிகாட்டுதல் படி, தலைவருடைய வழிகாட்டுதல் படி நீதிமன்றத்தை சென்று வழக்கு தொடுத்திருந்தார். அந்த நீதிமன்ற உயர் நீதிமன்றம் வழிபாட்டு தலத்து அனைவருக்கும் பொதுவானது, ஆகவே பட்டியலினத்து மக்களும் அங்கே சென்று வழிபடலாம், அதற்கு அரசும் காவல்துறையும் உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று நீதித்துறை தீர்ப்பளித்திருந்தது. அந்த வகையிலே தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அந்த கிராமத்திற்கு சென்று மக்களை நேரில் சென்று கருத்து கேட்டறிந்தார். அவர் நீதிமன்ற உத்தரவுப்படி அரசும் அதிகாரிகளும் இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளை வைத்து தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சென்று விட்டார். அதன் பிறகு இரவு அந்த தேரை மூடியிருந்த தார்பாலின் என்கிற அந்த மூடி வைத்ததை யாரோ திட்டமிட்டு எரித்திருக்கிறார்கள். அவர்கள் எரித்தவர்கள் யார் என்பதை அடையாளம் கண்டு அரசு அதிகாரிகள், காவல்துறை அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும்படி இன்று கண்காணிப்பாளரை சந்தித்து நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம். அவர் கண்காணிப்பாளரும் நாங்கள் உரிய நடவடிக்கை யார் என்று கண்டறிந்து நடவடிக்கை எடுத்து சட்டப்படி அவரை கைது செய்வோம் என்று வாக்களித்திருக்கிறார், உறுதியளித்திருக்கிறார். அந்த வகையிலே இன்றைக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் தம்பி மதியாதவன், வடக்கு மாவட்ட செயலாளர் அக்கா மேனகாதேவி கோமகன், அந்த பகுதியினுடைய ஒன்றிய செயலாளர் ஜார்ஜ் வளவன், அந்த பகுதியினுடைய நகர செயலாளர் அசோக்குமார் உள்ளிட்ட முன்னணி நிர்வாகிகள் ஏராளமோர் பங்கேற்று இன்று கிராம பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவரும் அதிகாரியை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம். உடனடியாக உண்மை குற்றவாளியை கண்டறிந்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார். அடுத்த கட்டமாக வருகிற பத்தாம் தேதி தலைவர் எழுச்சித்தனுடைய ஆணைக்கிணங்க இது நடவடிக்கை விரைந்து செயல்படவிட்டால் நாங்கள் பத் பத்தாம் தேதி காலை பத்து மணிக்கு வாலாஜாபாத் பேருந்து நிலையத்தில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறோம். அதற்கும் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் ஒத்துழைப்பு நல்கி வருமாறு அந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.